இந்த பாரு.
எனக்கு காதல் நாயகனா
ஆஹா, நாட்டியம் என்றால் பிரமாதமாக இருந்து விட்டது. அந்த பத்மனி மிஞ்சி விட்டான், சாவித்திரி சாவடித்து விட்டாய். உனக்கென்றே இருக்கிறது ஒரு பரிசு. இந்தா. இதை பிக்கி கூட என்னால் முடியவில்லை. நான் என்ன செய்வேன்?
கட்சி கட்சி இசிக்கிறியாப்பா.
இந்தா பாப்பா, இந்தா, இதை நீயே பிரித்து வாயில் வைத்துக்கொள்.
ஆ ஆ
நீ இதை எப்படி சாப்பிட வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை. நீ ஒரு முறை காட்டு. ஆ, உனக்கென்றே வாங்கினேன் மாமா.
ஸ்பெஷல் ஐட்டம்.
ஆ ஆ உனக்கென்றே வாங்கினேன்.
எனக்கு வாங்கிட்டு வந்தீங்களா?
குச்சி கொஞ்சம் சின்னதாக இருக்கிறது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்.
ஏங்க ஏங்க இது ரொம்ப சின்னதா இருக்கு.
அது எப்படி சாப்பிடுவது? அதுதான் சொன்னேன் நான்.
ஆனா அது பரவாயில்ல, ஒரு ஐஸ்கிரீம் மட்டும் ஒன்று வாங்கி கூட.
ஆ வேண்டாம், தொண்டை கட்டிக்கா. இதை மட்டும் நீ சப்பிக்கினே போ.
இது குச்சி மிட்டாயா?
ஆமா, சப்பிக்கினே போ. ஏய், ஓ பாடிய போதண்டா.
என்னங்க தப்பு தப்பா பேசுற?
ஏ போதண்டா, போய் எடுத்துன்னு போ போ, ஓடி போ, ஓடி போ.
ஆ மாலை போட்டார் உனக்கு.
என்னங்க மாலை தான் போடுறீங்க?
ஏ மாலையா கல்யாணமா பண்ணும் போடி. ஆ பாவம், உள்ள ஒருத்தங்கிற அவனை போய் கவனி போ போ.
சூப்பரா சொல்றான் யார்
பாவம் ஆயிட்டு போறான் அந்த பையன்.
போயிட்டு வருவாங்க.
ஏ போடியா, ஏ போடியா, வாயில குத்தா அப்படியே.
ஒரு அழகா வச்சுக்கிறா தலைக்கு.
அடுத்தது யார்? கமா.
அடுத்தது
அண்ணா அனைத்து வாழ்த்து சொல்றேண்ணா.
வாழ்கம்மா, கலை தொண்டு வாழ்க.
வணக்கம் சித்தப்பா.
நல்லா இருமா தம்பி, அந்த போய் வா போ, உனக்காக காத்துக்கிறார் பாரு.
ம் அனுப்புப்பா, எங்கிட்ட அனுப்புப்பா.
வணக்கம் மாமா.
மாமாவா?
ஆமாங்க,
என்ன சொந்த மாமாவா டாபர் மாமாவா?
எனக்கு பிடிச்ச மாமா.
சொந்த மாமா வந்தால் இருபத்தஞ்சி சவரம் போனோம். ஒரு சவரம் எவ்வளோ? ஐம்பத்தெட்டாயிரம். இருபத்தஞ்சி சவரம் எவன் பொண்டா தாலியா இருக்குது. எரிக்கினே போதும். நானும் வருஷம் வருஷம் சொல்லிங்கிறான் வான்னு எரிக்கும் போது. சரிம்மா, ஆடல் பாட அம்மா மாறு திரும்ப வெளிக்காட்டு.
ஆடுமா ஆடுமா ஆடுமா.
பூங்குயிலி பூங்குயிலி நான் எத்தினி நாளான காத்திருந்தி, நான் எத்தினி நாளான காத்திருந்தி, நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு, நாளான கன்னி பொண்ணு நானும்
என்ன உனக்கு? அது பொம்பளைங்களே எடுத்து வந்து ஆட்டாது.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்தேன். ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
பண்ணா.
ஆடி போய் போய் ஏங்க வாங்க அப்படி. அடுத்தது நம்ம நாட்டியம், நாட்டுப்புற கலை.
நாட்டியம் சிறப்பாக இருந்தது.
ஓடி வாமோ. ஹலோ ஓடியா.
இதெல்லாமா வீழ்ச்சியா தினம்மா எங்க வீட்டு வாஷிங் மிஷின் மாரி ஆட்டிங்க கிடக்குது. டிக்கி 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 டிக்கின்னு பாத்ரூம் போனால் போட்டு ஆட்டிங்க கிடக்குது வாஷிங் மிஷின். அங்கே துணி போட்டா வெளுக்கு, இங்கே என்ன போட்டா வெளுக்குது.
இங்க போடுறது அந்த வெள்ளை துணியா போடுங்க.
போட்டு எடுத்துக்கணும்.
ஆ
ஏமா லேட்டு?
தாண்டி நீ தான் சாப்பிடுவேன், நான் கூட சாப்பிடுவேன்.
ஏமா முப்பது ரூபா நடக்குது சொல்லிட்டு அமுத்திட்டு வந்தேன், ஏன் லேட்டா வர?
வேலை வரைக்கும் போயிருந்தேங்க.
சரி நீ எங்கன்னா போய் வா, முப்பது ரூபா நடக்குது.
ஆ ஆ
ஆமா, என் நாட்டு தளபதிக்கு வெற்றி விழா, இளவரசமாக பிறந்த நாள் விழா, இந்த நாட்டுக்கு சுதந்திர விழா, முப்பது விழா.
ஓஹோ ஆ ஆ
இவங்க தான் இளவரசம்மா.
சரிங்க. இன்னைக்கு இண்டிபெண்டன்ட் டேவா?
அது என்ன டேவோ, இவங்களுக்கு பிறந்த நாள். ஆ ஆ இவர் என் ஜாமானு எஜமான், இவர் பேரரசர்.
ஏய் எஜமான்றா
இவங்க ரெண்டு பேரும்.
பேரரசு
இவர் மோகன்ராஜ், மோகன்ராஜ்.
அம்மா நான் இல்ல,
எங்க ஐயா தான் பேரரசு, நான் அவரா கூட வந்த காவல்காரன்.
அவரா?
ஆ இங்க வாமா, இந்த பா,
ஆ
பரவாயில்லை.
நாங்கள் மூணு பேர் தான், நாங்கள் மூணு பேர் தான் உன்னை பிளான் பண்ணிட்டுன்னு வந்துக்கிறோம். நம்ம மூணு பேரும் சத்தா உன்னை எதுக்கு இட்டுன்னு வந்துக்கிறான்னு, என்ன பண்ணுற ஏது பண்ணுறேன்னு தெரியாது.
ஆமா ஆமா. ஆ சேர்ல இருந்து தள்ளி விட்டுட்டா.
மன்னரை கவுத்துடணும். அது எங்களுக்கு தெரியாதா நின்னுங்கிறமே, அது நாங்கள் கவுக்க மாட்டோம். அது கிடையாது.
ஆ ஆ
நீ எப்படி ஆடுற ஏது ஆடுறேன்னு தெரியாது.
ஜொல் ஓ எப்படின்னா ஜொல்லு ஒய்யணும்.
உன் ஆட்டத்தில் ஒரு மயங்கணும். எதனா ஓய்வு மாட்டோம் விடு,
ஆ
நமக்கு என்ன?
ஏய் ஆனா நீ என்ன பண்ற தெரியுமா?
ஆ
நீ என்ன நீ தான் கூட்டின்னு வந்த எங்க ஆளு அப்படின்னு சொல்லிட்டு போற.
ஆ நான் ஏன் சொல்ல போகிறேன்?
சரி சரி டாவரு.
தேவடியா.
டேய், என்ன கலக்குறீங்க?
ஆனால் ஒன்றும் இல்லைங்க, ஜாக்கிரதையா ஆடு, அவர் மன்னர் அப்படின்னு சொல்லிங்கிறான் நான். அப்புறம் மாதமா ஆடுமா நாட்டியத்தை கலப்பு கமான்.
சரிங்க ஓகே.
மாரியம்மன் கோவிலிலே பொங்கல் வைக்க நேரமாச்சு.
ஆமா கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க.
கைதட்டு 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 கைதட்டு. சிறப்பு சிறப்பு, சூப்பர் சூப்பர்.
போடு போடு, அக்கா உட்காருமா.
உன் மேல பிரமாதமான்மா, உன் மேல கலக்கு கலன்னு கலக்கிட்ட, உன் மேல நீ கீ கீன்னு கீ தான் டான்ஸ். உன் மேல சூப்பரான பேர்.
எத்தனை கொம்மால என் கொம்மால கொம்மாலன்ற?
மோ புது மா மோ இது புது மாடல்மா, இப்போ டென்டில் போய்ங்குதுமா. அவனா சண்டை வந்தானே இருப்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போட வாடாங்களே கேட்கறது கிடையாது. எத்தூனே தான் உங்க மேலே, உங்க மேல என்ன, உங்க மேல புது மாடல் போய்ங்குது போ.
ஏய் ஏய் இன்னொரு முறை எங்க கொம்மாலன்னு சொன்னா உங்க ஒப்பனையும் இழுப்பேன்.
இசுமோ சும்மா தான் உக்காந்துங்கிறான் வெறுப்பா இசும்போ. அவனாவது ஜாலியா இருக்கட்டும்.
ஏ போடு.
என்ன சரி ஆட்டியா கிளம்பு, காற்று வரட்டும்.
என்ன என்ன அவ்வளோ ஒரு கேவலமா? என்ன
அவ்வளோதான் ஆடி முச்சிச்சுல, கிளம்பு காற்று வரட்டும் போ.
காத்தே வரல, நான் போனாதான் காத்து வருமா?
ஆ ஆ சரி பெரிய லுட்டு.
இப்படி உக்கார நானு. ஐயா
எதோ எத்துன்னு வராருன்னு நினச்சேன். சரிப்பா கிளம்ப.
ஐயா நான் வரேங்க.
ஆ வா வா.
ஐயோ பணம் காணோம்.
என்னம்மா நிஜா நூற்றி பண்ணுமா? நூற்றி பணம் காணுமா?
ஆ
Oh my God, oh my God, பணம் காணுமா?
ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பணத்துக்கு கால் முளைத்திருக்கும், அது பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
புரியல புரியல.
பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
காலு முளைச்சாலாம் பாத்ரூம் வராது.
ஏன் நந்து போத்தவளா? நான் கொஞ்சம் லோக்குதா
ஏ பணம் எப்படிடா போவோம்?
என்ன நோட்டில் யாருக்கிட்ட?
காந்தி தாத்தா
அவருக்கு வராதாண்ணா எவ்வளோ நாள் தான் அடக்கி நிற்பார், போயிருப்பார், வருவார் அவர் பாட்டுன்னு. ஆ வயசாகி போச்சுலாம் மெதுவாக நந்து வருவார்.
எப்படிடா?
ஆனா ஒரு நாள் காந்தி தாத்தா எங்கிட்ட வந்து அழுகுறா தெரியுமா? தெம்பி தெம்பி ஆயிதாரு காந்தி தாத்தா எங்கிட்ட.
என்னன்னு
டே உங்களுக்கெல்லாம் நான் நல்ல தாண்டா பண்ணேன், உங்களுக்கெல்லாம் நான் சுதந்திரம் வாங்கி தந்தனாடா, எவ்வளோ கஷ்டம் தெரியுமாடா, தூக்கம் கிடையாதுடா, சாப்பாடு கிடையாதுடா, மழை வெயில்னு பார்க்காம நான் உண்ணாவிரதம் இருந்து வாங்கி தந்தேன் வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து. ஏண்டா அந்த ரூபா நோட்டில் போட்டா போடல நான் ஆயித்துனாடா, என் போட்டா ஏன்டா போட்டீங்க என்ன கேட்காத, என்னை தூய்மை ஒயின் ஷாப்பில் போடுறாங்கடா, அசிங்கமாக இருக்குதுடா. அது ஒயின் ஷாப்பில் நான் திஞ்சி கிடக்குறேன், சரக்கு அடிக்கிறாளாடா, அதெல்லாம் உண்டியில தூக்கி போடுறாங்க, காத்து வராம இருக்கிறேன்டா. அது அது பரவாயில்ல, இந்த பொம்பளைங்களாம் தூக்கி தூக்கி இங்கே வச்சுக்கிறாங்க, அசிங்கமாக இருக்குதுடா அப்படின்னு அழுகுறாரு அவர் பாட்டுன்னு.
யார் யாரு?
காந்தி தாத்தா தள்ள வச்சுக்கின்னு அழுகுறாரு. அந்த நோட்டே செல்லில் கீஞ்சி போச்சு.
ஏன் சொல்லல?
அவர் தேம்பி தேம்பி ஆயிட்டார்ல, நோட்டு நெஞ்சு போச்சு, கீஞ்சி போச்சு.
அடா அடா அடா.
ம்
கொஞ்சம் நான் ஏமாந்தா எருமை மாடு ஏரோப்ளான் ஓட்டுதுன்னு சொல்லுவேன்.
எங்கள் ஆயாவை ஓட்ட சொல்லி எருமாடு ஓட்டாதா,
டேய் இந்த கம்பி கட்டுற கதெல்லாம் சொல்லாத.
கம்பி கட்டினா தான் டேங்கு கட்ட முடியும்.
போட்டாங்களா பேஸ்மெண்ட்டும்?
ஆ கிளம்பு, காற்று மாட்டு போ.
ஏ இவ்வளோ லென்த்தா பணத்தை பத்தி பேசணும்னா உங்க அம்மா நீ தான் எடுத்திருப்ப.
என்ன கண்டுபிடிச்சுக்கிறாப்பா இவா புலர் விசாரணை சிஏடி சவுந்தலா போலுக்குது.
ஆமா நான் யார் கொடுக்குறேன்
ஆ பக்கத்தில் என்ன கொத்தாங்கிற துட்டு ஒன்றா. ஐயோ எவனோ சப்பத்தெல்லாம் வச்சுக்கிறான் பையங்களே.
அதை அப்படி கொடுப்பான்.
ஆ எது
உனக்கு? அதுன்னா நல்லா இன்ட்ரெஸ்டா சிரிக்கிறான்டி.
ஓ என்னங்க சப்பத்து தொடங்க வந்தாலும் கேட்குறான்.
அதான் அது நான் ஓ மாறிட்டானு.
இந்தாப்பா ட்ரை பண்ணு.
முடிகிற வரைக்கும் பார்க்குறேன்.
ஏ போ போ போ.
அவ்வளோதான். ஏமா துட்டு வேணுமா?
ஆ.